ஓ திரிபுரத்தை எரித்தநாதனே ஓ கங்காதரா, ஓ முண்ட நீலகண்டனே ஓ கங்காதரா, நீ இந்த வேலை கருணை செய்வாயே ஓ கங்காதரா. ஓ
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ நம
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக.
ஓ நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக.
ஓ நமச்சிவாய நமக.
பக்தா,
சுவாமி சுவாமி இறைவா இறைவா,
என்னை கோரி கடூரமான தவறுகள் செய்தாய், மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
சுவாமி ஏன் இந்த சோதனை?
அப்பா மிருகண்ட மகரிஷியே, அம்மா நாளை சகோதரி, உங்களுக்கு என்ன வர வேண்டும்?
ஆஹா, புத்திர சந்தானன் வர வேண்டும் சுவாமி.
புத்திர சந்தானபரம்.
ஆஹா
மிருகண்ட மகரிஷியே, புத்திர சந்தானம் வேண்டுமானால் அருபுத்திரன் வேண்டுமா, சருபுத்திரன் வேண்டுமா?
ஆஹா சுவாமி, எத்தனை ஆண்டுகள் நான் அறுபது ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது.
ம் ஓஹோ
எனக்கு சற்புத்திரனே கொடுங்கள் சுவாமி.
ஓஹோ. இப்படி புத்திரர்களாக நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நான்கு கலைகாணங்கள் நன்கு கற்றுணர்ந்த பிள்ளையாகிலும் வயது பதினாறு, அதாவது வரம் தருகிறேன்.
ஆஹா
அப்படி மக்கள் பதினாறு, ஆயுள் நூறு வேண்டுமானால் கூன் குருடு மொண்டி செவிடு பேடு இப்படி குழந்தைகளை, அதாவது மக்கள் பதினாறு தருகின்றேன். எப்படி வேண்டும்?
சாமி, எத்தனை ஆண்டுகள் பிள்ளை இல்லாது இருந்த எனக்கு ஊன் குருடு செவிடு மொண்டி இதெல்லாம் வச்சு நான் வாழ்வதை விட எனக்கு அன்றே பிறந்த அன்றே மடிந்தாலும் சரி, நல்ல அறிவுள்ள குழந்தையா கூட வீட்டு நிறைய இருந்து ஓணமெல்லாம் நான் என்ன செய்யட்டும்?
ஓஹோ. அதனால அன்றே பிறந்து அன்றே இறந்தாலும் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நான்கு கலைகாணங்கள், அதாவது செவிடு பேடு மொண்டி இல்லாமல் நீக்குதல் செய்து நல்ல குழந்தையா வரம் கொடுக்க சொல்ற.
ஆஹா ஆமா
அந்த குழந்தைக்கு வயது பதினாறு குடிப்பா.
ஆகட்டும் சுவாமி.
அதாவது எப்படி என்றால் ஈசனிடத்தில் வரன் பெற்று, அதாவது இந்த அம்மையா கர்ப்பவதியாகி இந்த பூரண பத்து மாத நிறை மாத கர்ப்பிணி. ஆனால் இப்போது அந்த அம்மாவுக்கு வயிற்று வலி ஏற்பட்டு குழந்தை பிறக்குவதன் காண்க.
அம்மா எனக்கு ஓரா மாதம் என் உடல தரித்து எனக்கு இரண்டாம் மாதம் அம்மையா இடையது தளர்ந்து அம்மா எனக்கு மூன்றாம் மாதம் அம்மையா முகமது வெளுத்து அம்மா எனக்கு ஐந்தாம் மாதம் எனக்கு ஆராட்டம் செய்ய எனக்கு ஏழாம் மாதம் என் வயிற்றில எட்டி அடி வைத்து எனக்கு ஒன்பதாம் மாதம் மாமமார் வந்து எனக்கு சீமந்தா முடித்து எனக்கு பத்தாம் மாதம் அம்மா எனக்கு இடுப்ப வலிக்குதோடியே.
சால்ரா சால்ரா கொண்டா, சால்ரா இதை, சால்ரா சால்ரா இதை கொண்டா கொண்டா, நான் அடிக்கிறேன் கொண்டா, கொடு கொடு குண்ணா.
அடியன் தோழி பெண்ணே, அம்மா எனக்கு இடுப்ப வலிக்குதோடியே. அம்மா எனக்கு வகுத்த வலிக்குதோடியே. அடிய தாதி பெண்ணே, அம்மா எனக்கு வகுத்த வலிக்குதோடியே. ஐயோ அம்மா, எனக்கு இடுப்பு வலி அதிகமா இருக்குது தாயே, வயிற்று வலி அதிகமா இருக்குது, கொஞ்சம் வரீங்களா
வர்ணி வர்ணி ராயா வர்ணி.
பாட்டி?
எங்கடி கீரை?
இங்கதான் பாட்டி இருக்கிறேன்.
மார்க்கெட்ல எங்கடா இருக்கிற?
என் அரண்மனையில தான் இருக்கிறேன் பாட்டி.
எங்கடா இருக்கிறா? இரு இரு வந்துட்டு இரு.
ஐயோ எனக்கு வகுத்து வலி அதிகமா இருக்குதே.
அடி அப்படி தாண்டி இருக்கிற. முன்ன முன்ன புள்ள பெத்தா அப்படி தாண்டி இருக்கும். பேச்சு பேச்சாதிரி.
இடுப்பன் போகுது பாட்டி.
பின்ன இடுப்பு தாண்டி நோவும் பேச்சு பேச்சாதிரி. வந்துட்டு வந்துட்டு இரு.
இன்னும் என்ன பண்ற?
கிளவி அங்க அங்க போற.
வந்துட்டு வந்துட்டு இரு. ஆ ஆ ஆ ஆ
ஐயோ பாட்டி, ஐயோ இங்க வந்தியா இல்லையா?
வந்துட்டு வந்துட்டு ராஜா.
ஐயோ கையை எங்கெங்க வைக்கிற?
ஏய்
கம்முன்னு கைய வைக்காத.
எங்கேயும் வைக்கல, கொஞ்சம் அப்படியே அச்சாத உட்காரு. உக்காந்துக்கிட்டியா? அந்த இடுப்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணி விடு.
உக்காந்துக்கிட்ட பாட்டி. பாட்டி நீனே லூஸ் பண்ணிக்க பாட்டி.
பாவாடி பா அடி சக்கத்தி சரி சக்காலத்தி, நானே புள்ள பக்கம், நீ தாண்டி புள்ள பக்கிற.
ஐயோ அம்மா,
அந்த பாவாடை நாடாவெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுரு.
ஐயோ கையை எங்க உள்ள விடாத, எங்க எங்க விடுறிய?
ஏய் அப்படிதான் கொஞ்சம் காலை விரிச்சு வை.
எனக்கு பதில் நீ விரிச்சு வை பாட்டி.
நான் விரிச்சு வச்ச பீ இருந்து மேல பாரு தும்புக்கோர் இருக்குது. தும்புக்கோரை போட்டு அப்படியே தொங்கு.
பாட்டி நீ தொங்கு பாட்டி,
தூக்கல் மாட்டிக்கிட்டா இல்ல, அப்படியே கொஞ்சம் காலை விரிச்சு வச்சு.
தூக்குற மாட்டிக்கிட்டு.
ஆமா இந்த முடி என்னது கூட விட்டுக்கிற போத போதன்னு
ஆமா என்ன பாட்டி பண்ணீங்கறா?
இல்ல, என்னது கோயிலுக்கு விட்டுக்கிற?
குழந்தை பிறந்தா வேண்டதில் முடி கொடுக்கணுமா?
அது இங்க என்னது விட்ட?
எல்லாம் சேர்த்து விட்டு.
சரி பண்ணையும் பண்ணியா இல்லையா?
பண்ணீங்கன்னா என்ன பாட்டி?
அங்க பத்து ஏக்கரா பம்ப் செட் கிணறு குச்சி கிழங்கு நின்னும் இந்த பண்ணி இப்படி அப்பப்ப புலகாட்டு.
ஐயோ கையை எங்க எங்க விடுற? விடாத கையங்க நோகுதே. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஆ சரி அப்படி அப்படி முக்கு முக்கு அப்படி புக்கு. ஆ ஆ ஆ ஆ அவள்தான் அவள்தான் அவள்தான். ஆ ஆச்சு ஆச்சு அவள்தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ எந்திரி எந்திரி ஐயா. ஆ சரி எனக்குடாப்பா.
ஐயோ பாட்டி,
ஆ ஆ பாடி அம்மா
என் பாட்டி என்ன குழந்தை பாட்டி?
பாரு, குழந்தை பிறந்திருக்கு. என்ன குழந்தைன்னு பாரு பாரு. கல்யாணம் பண்ணி அறுபது வருஷம் ஆயிட்டு கொடுத்து வச்சுட்டு அம்மா கொடுத்து வச்சவ முன்ன முன்ன ஆம்பளை புள்ள பெத்துக்கிட்ட.
ஐயோ அம்மா, எப்படி பாட்டி? அப்படியா? எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் பாட்டி.
ஆ இருக்கட்டும், புள்ள பெத்த உடம்புக்கு வயதுன்னு சொல்லிட்டு போறேன்.
என் புருஷன். ஓஹோ,
உங்க பே வீட்டுக்கார பேச்சு கேட்காத.
ஏன் பாட்டி?
போய் எடப்பாடிக்கு போயிட்டு புது பானை எடுத்துட்டு வா.
ஆமா சரி.
மூணு குடம் பிடிக்கிறபடி எடுத்துட்டு வா.
மூணு குடமா பானையா?
ஆமா, சாயங்காலமே தண்ணி ஊத்தி வச்சிரு.
சரி.
ஆமா, காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் கையை வச்சா வெத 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 வெதன்னு அப்படியே இருக்கும்.
ஆமா. ஆ
அப்படியே மொண்டு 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 ஊத்திக்கா.
தண்ணிய ஏன் பாட்டி?
சுடு தண்ணி ஊத்திக்காத. சுடு தண்ணி ஊத்திட்டா குதிரை ஜன்னி ஆட்ட போற ஜன்னி இழுத்து போடும்.
அப்படியா? சாப்பாடு என்ன சாப்பிடுறது?
சாப்பாடு வந்து நெல்லு சோறு புழுங்கல் சோறு திங்காத, சாம சோறு தின்னு.
ஆஹா சரி.
ஆமா, இல்ல கம்மஞ்சோறு தின்னு நல்லா இருக்கும்.
பண்ண
இந்த சாம சோத்துக்கு பண்ணைக்கீரை புடிக்கிட்டு வந்து அரை கிலோ பச்சை மிளகாய் புடிக்கிட்டு வந்து ஒன்னா மாதே கடிச்சு தின்னுட்டு நல்லா இருக்கும்.
கறி? ஆ ஆ அப்படியா?
ஆமா, இந்த கறி இருக்குதுல்ல, செம்பிளாட்டு கறி திங்காத, வெள்ளாட்டு கறி திங்காத, பன்னி கறி நல்லா போடுற மாதிரி கொண்டு வந்து
சரி பாட்டி. ஆமா. ஆ பின்ன என்ன கறி?
சரி.
ஒரு ரெண்டு மூணு கிலோ கொண்டா கொண்டு வந்து ஒன்னா பாதி வறுத்து நம்ம தேங்காய் பருப்பாட்டு இருக்கும்.
ஆஹா. ஆ.
நல்லா மறுக்கு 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 மறுத்து நல்லா பச்சை மிளகாய் உண்டுன்னு போடு.
பால் ஊறும்.
அப்படியா?
இல்லை அப்பதான் நல்லா மடிரப்பா பால் இப்படி கொடுத்துட்டு மிச்சம் மீதி பால் வந்து கொண்டு போல பீச்சு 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 விடலாம். இல்லை வெள்ளை கோழி பண்ண பண்ண கோழி இருக்குதுல்ல.
சரி.
ஆ இங்க பாரு, நடக்கிறல்ல, நடக்க கொள்ளது காலு கெட்ட வச்சு நடக்காத.
ஆ ஆமா. ஏன் பாட்டி?
கெட்ட வச்சு நடந்தா காத்து பூந்துக்கும். நல்லா விரிச்சு வச்சு எவ்வளவு எட்டுதோ அவ்வளவு தூரம் நல்லா எட்டி காலு அடி வை. படுக்கக்குள்ளே அதே மாதிரி தான். இப்படி காலு ஒரு கிலோ வச்சு படுக்காத, காலு நல்லா விரிச்சு வச்சு படுத்துக்க. அப்பதான் நாலு பேர்த்துல இப்ப கடலக்காய் போடுவேனா, கடலக்காய் ஆஞ்சா பயிர் கொத்துனா இப்படி குமிஞ்சு கொத்துனா காத்து புறக்கு புறக்கு புறக்குன்னு காத்து பூந்துக்கும். சரியா? சரி, மருத்துவ காசு எப்ப கொடுக்குறேன்?
என் புருஷன் வந்து வாங்கி கொடுக்குறேன், போறீங்களா?
வீட்டுக்காட்டு வாங்கி தெரியா?
கண்டிப்பா வாங்கி தரேன் போ.
சரி, நடக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிறையாமா, கொஞ்சம் காலு விரிச்சு வச்சு நட.
சரி பாட்டி, நீ போ. சாமி
எத்தனை பேர்த்துக்கு பார்த்துருக்கிறது வரைக்கும் மருத்துவம்?
எல்லாத்தையும் எங்க ஏரியால நான் தான் மருத்துவ கேள்வி.
ஒருத்தர் கூட பொழைச்சிருக்க மாட்டாங்களா?
சாமி, உங்களுக்கு அழகா ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கிறான் பாருங்க சாமி.
பெண்ணே, ஆகட்டும் பெண்ணே. தரித்திரக்காரனுக்கு தளர்ப்புதை கிடைத்தால் போல் நம்மளுக்கு இத்தனை ஆண்டுகள் பிள்ளை இல்லாத பெரும் செல்வமாக கிடைத்திருக்கின்றது.
உண்மைதான், உண்மைதாங்க.
இருந்தாலும்
இருந்தாலும் இந்த குழந்தைக்கு பெயர் வைக்கணும் இல்லையா?
நல்ல நாமஜெயத்தை சூட்ட வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
பக்தியில் பிறந்திருக்கின்றது. அதாவது அந்த ஆண்டவனுடைய அருளினால் அந்த ஈசனுடைய வரன் கொடுத்த கடவுளை மறக்கக்கூடாது.
ஆஹா, உண்மைதான்.
அதனால் இதற்கு மார்க்கண்டன் என்ற பெயர் சூட்டுவோம்.
அதனால் ஆஹா, மார்க்கண்டன்.
ஏன்னா சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் என்ற பெயர்.
உண்மைதான்.
அதனால் இவனுக்கு மார்க்கண்டன் என்ற பெயர் சூட்டுவோம்.
ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
மார்க்கண்டன்.
மார்க்கண்டனுக்கு மார்க்கண்டனுக்கு.
ஜெய் ஜெய்.
அதாவது மார்க்கண்டனாகப்பட்டன் பிறந்த ஐந்து வயது ஆகின்றது.
ஆஹா.
அதாவது பாடசாலை கொண்டு மார்க்கண்டனை சேர்த்து இப்பொழுது பாடசாலையில் இருந்து அதாவது தாய் தந்தைக்கான மார்க்கண்டன் வருவிதன் காண்க.
ஆமா. ஆ.